bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz-ஐ பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் செவ்வாய் பெயர்ச்சியை நீண்ட நாட்களாக சொல்லி வரேன். காரணம் என்னென்னா, ஒரு மனிதனுடைய மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு ரட்சகன் ஒரு கேடயம் செவ்வாய். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை மட்டுமல்ல, அவன் பூமிகாரகன் மட்டுமல்ல, சகோதர சகோதரியுடைய காரகத்தன்மை உள்ளவன் மட்டுமல்ல, அரசு துறையில நல்ல ஆதாயங்களை பெறக்கூடிய சூழ்நிலையை அமைத்து தருவதும் செவ்வாயே. செவ்வாய் என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வருவாய் என்றே சொல்வேன். அப்படிப்பட்ட ஒரு செவ்வாய் பெயர்ச்சியை பார்த்தீங்கன்னா 15/3/2024 மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு கும்ப செவ்வாயாக பயிற்சி அடைகிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 23/4/2024 வரை ஒரு 40 நாட்கள் அவர் கும்ப செவ்வாயாக பலன் தரப்போகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கடகராசி, கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4, பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல மாற்றம். இதுவரை உங்களுக்கு கனவு மெய்ப்படக்கூடிய சூழ்நிலை அமையாமலே போய்விட்டது. உங்க வாழ்க்கையில் நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் அத்தனையுமே சீர்குலைந்து போய்விட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டம் என்னை பொறுத்தவரை இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு காத்திருந்தது போல, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமான் கொக்கு என்பதை போல அருமையான ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் இந்த 40 நாட்கள் கடகராசிக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல நிம்மதியை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்களுக்கு செவ்வாய் அமைத்து தருவார். இந்த அதாவது கும்ப செவ்வாயாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கும்ப செவ்வாயாக அமைந்திருக்கின்ற கடகராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லுவேன். இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமான சூழ்நிலை மாறி, குடும்பத்திலே நிலவி வந்த பிரச்சனைகள் படிப்படியாக மாறி, பிள்ளைகள் மத்தியிலும் உறவினர்கள் மத்தியிலும் இருந்து வந்த கடுமையான ஒரு எதிர்ப்புகள் எல்லாம் விலகி நிம்மதியை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இல்லை. ஏண்டா வாழ்கிறோம் என்று ஒரு விரக்தியான மனநிலையில் வாழ்ந்தவர்கள் கூட ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. மண், பெண், பொன் மூன்றிலும் இழப்பை சந்தித்து மனோதிடம் இழந்து மனோதைரியம் இல்லாமல் கலங்கின்றவர்களுக்கு கூட தைரியம் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த 40 நாட்கள். கும்ப செவ்வாயாக அமர்ந்து கடகராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றங்களை, நல்ல திருப்பங்களை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. இதுவரை அரசினால ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அரசியல்ல ஆன்மீகத்தில் இந்த இரண்டிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தீராத பழிக்கு களங்கத்திற்கு ஆளாகி கலங்குகின்றவங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்றே சொல்வேன். செவ்வாய் இந்த செவ்வாய் பயிற்சிக்கு தான் கடகராசிக்காரர்கள் காத்திருந்தீர்கள். இது வரைக்கும் உங்கள் முயற்சி, தொழிலில் ஒரு முயற்சி, வாழ்க்கையில எந்த முயற்சியிலும் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குறிப்பாக நிதானமும் அவசரமின்றி செயல்படுதலும் வெற்றிக்கு துணை புரியும். கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் அவசரமாக படாமல் இருப்பீர்கள். ஆனால் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்வீர்கள். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் படாத பாடுபட்டவர்களும் அந்த கடனுக்கு பயந்து வெளியிடங்களுக்கு தலைமறைவாக இருந்தவர்கள் கூட தலை நிமிர்ந்து வாழ்கிற ஒரு நல்ல சந்தர்ப்பம். பூர்வீக சொத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அந்த சொத்து உங்கள் வசப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை. சட்ட சிக்கல்கள் இருந்தாலும் அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் உங்க பக்கம் திரும்பி ஒரு நல்ல நிலையை நிம்மதி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமை. நீண்ட நாள் வருத்திய நோய் மாறுவதற்கான சூழ்நிலை அமை. காரணம் என்ன? கடகராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீடு, 8ஆம் இடத்திலே கடகராசியிலே இந்த செவ்வாய் அமைவது உடல் ரீதியான சில பிரச்சனைகள் வந்து மறையும். கொஞ்சம் உடல்நிலையில கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்கள் மத்தியில அந்தரங்களை பகிர்ந்து கொள்வதோ அவசரப்பட்டு உங்களுடைய அந்தரங்க விஷயங்கள் எல்லாம் பேசிடாதீங்க. காரணம், இந்த காலத்துல நண்பனும் பகைவனாக எளிதில் மாறுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதாக கவனமா இருக்கணும். குடும்பத்துல நிலவி வந்த அந்த இடம் தாங்க முக்கியம். என்னை பொறுத்தவரை கடகராசியில 8ஆம் வீட்டில் அமர்கின்ற இடம் ஆயுள். அந்த ஆயுள் பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில கவனமா இருங்க. முடிந்தால் அருகில் உள்ள ஆலயம் சென்று ஒரு ஆயுஷ்கோமம் பண்ணிக்கிங்க. ஆயுஷ்கோமம் பண்ண முடியாவிட்டவர்களுக்கு ஆயுளை அதிகரிக்கின்ற ஒரு தன்மை உண்டு என்றால் அது திருத்தணிக்கு அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சகசரலிங்கம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த ஒரு பன்னீர் அபிஷேகம் செய்து மகிழ்வீர்களானால் சிறப்பு. காரணம், குடும்பத்திலையும் சரி ஆயுள்லையும் சரி சில பிரச்சனைகள் வந்து மறைகின்ற சூழ்நிலை செவ்வாய் தருகின்ற காரணத்தினால கடகராசிக்காரர்கள் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசரலிங்கேஸ்வருக்கு பன்னீரோ பாலோ தேனோ நம்மால் எது முடிந்து அதை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் கடகராசிக்கு மாபெரும் வெற்றியை உடல் ரீதியாக பெறுவீர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 40 நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த ஒரு மனிதனுக்கு நல்ல வாய்ப்பு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும்னா எத்தனை பேர் அதை பயன்படுத்துகிறாங்க. அந்த பயன்படுத்துகின்ற ஒரு எண்ணம் அதுதான் செவ்வாய். ஒரு வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவி உறவு இருக்குன்னா அந்த உறவு வந்து ஒரு காலத்துலலாம் அந்திம காலம் வரை வரை. இப்ப காலத்துல இமை பொழுதுல பிரிஞ்சு போகுதுங்க. காரணம் புரிந்து கொள்ள இயலாத ஒரு தன்மை தான். அது இதுவரை பிரிந்த கணவர் மனைவி உறவுல இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து கணவர் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமும் பாசமும் ஏற்படும். என்னை பொறுத்தவரை இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் 2 இடங்களுக்கு சென்று வாருங்கள். இந்த சூரிய பயிற்சி 40ல ஒன்று திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், ரெண்டாவது கடகராசிக்காரர்கள் அவசியம் போகக்கூடிய இடம் ஒன்று எதுனா உங்க குலதெய்வம் தான். கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் சிறப்பாக அமையணும்னா பூமிங்க. மற்ற தெய்வதைகள் தெய்வங்கள் எல்லாம் ஆலயங்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு குலதெய்வத்துக்கு உண்டு. இந்த ஒரு மனிதனுக்கு குலதெய்வம் போகணும், தரிசிக்கணும், குலதெய்வத்துடைய முழுமையான அருளை பெறணும்னா செவ்வாய் சிறப்பாக இருக்கணும். அது 8ஆம் இடத்துல இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது குடும்பத்தில் நிலவிய குழப்பம் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கடகராசிக்காரர்கள் குலதெய்வம் ஆலயம் சென்று சின்னதாக ஒரு மண் விளக்கு வாங்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீர்களானால் இந்த 40 நாட்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில சந்திக்கலாம். கனவுகளில் ஒன்று மெய்ப்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். எத்தனை அவமானங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை வேதனைகள் அத்தனையும் மொத்தமாக மறையும்னா மறையும். எப்படி மறையும்னா செவ்வாய் சிறப்பாக இருக்கலாம். அந்த செவ்வாயும் இருக்கின்ற இடம் சிறப்பாக அமையணும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த கும்ப செவ்வாயாக இருக்கின்ற செவ்வாய், அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் 8ஆம் இடம் கடகத்தை பொறுத்தவரைக்கும் 8ஆம் இடத்திலே அமைவது அற்புதம் என்றே சொல்லுவேன். கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக நமக்கு எத்தனையும் துன்பங்களும் துயரங்களும் வரும்பொழுது தெய்வ நம்பிக்கையே நம்மை விட்டு நகர்ந்து விடும். தயவு செய்து அப்படி இருந்துடாதீங்க. இந்த உலகத்தை யாரை நம்புவது? எதை நம்பினாலும் அது ஏதோ ஒரு எதிர்பார்ப்பைத்தான் எதிர்பார்க்கின்றார்கள். அது இல்லாத பொழுது நம்மை விட்டு விலகி விடுங்க. ஒன்று சொல்லிக் கொள்ளுகிறேன், வெறும் ஜோதிடனாக மட்டும் பலன் சொல்ல விரும்பவில்லை. கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம், ஒரு நல்ல திருப்பம் ஏற்பட வேண்டுமானால் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த 8ஆம் வீட்டிலே கடகராசியிலே செவ்வாய் அமர்வதெல்லாம் அவ்வளவு எளிதல்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழலை அமைந்திருப்பதனால குடும்பத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும், வாங்கிய கடனை அடைக்க முடியவில்லையா, இருப்பதற்கு ஒரு இடம் கூட இல்லையா, ஆசை ஆசையாக திருமணம் ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கிறதா, இத்தனையும் மொத்தமாக தீர வேண்டுமானால் குலதெய்வம் ஆலயம் சென்று நெல்லுங்கள். அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை போங்க. குலதெய்வம் ஆலயம் செவ்வாய்க்கிழமை சென்று வழிபடுவது கடகராசிக்கு சிறப்பு.